பிரைஸ் லார்ட். ஏசாயா புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் இருபதாம் வசனத்தில், உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, இனி சந்திரன் மறைவதுமில்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உன் சூரியனும் சந்திரனும் மறைவதே இல்லை, கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் இனி முடிந்து போகும் என்று ஆசீர்வாதமான வேத வார்த்தையை நாம் இப்பொழுது வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, இதுபோல எவ்வளவோ வாக்குத்தத்தங்கள் நிறைந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை நாம் கேட்டிருந்தும் கூட நம்முடைய வாழ்விலே அந்த வார்த்தைகள் நிறைவேறாமல் போவதற்கான காரணம் என்னவென்றால், ஆசீர்வாத வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறோம், அதே நேரத்தில் கர்த்தரின் உபதேசங்களை நம்முடைய வாழ்விலே பின்பற்றாமல் உலக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் எப்படிப்பட்ட ஜனங்களுக்கு, மனிதர்களுக்கு ஆசீர்வாதங்களை இந்த பூமியிலே கொடுக்கின்றார் என்பதை குறித்து ஒரு சில வேத வசனங்கள் மூலமாக தியானித்து நாம் ஜெபிக்க இருக்கிறோம். வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்விலே நிறைவேற வேண்டுமேயானால் நாம் தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து ஒரு சில வேத வசனங்களை தியானித்து நாம் ஜெபத்திற்குள்ளாக கடந்து செல்ல இருக்கிறோம். சங்கீதம் எண்பத்தி நான்காவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தில், தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமும் ஆனவர், கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். ஆமென், ஹல்லேலூயா. உத்தமனாக நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்கக்கூடியவராக நமது தேவன் இருக்கிறார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நமது கிறிஸ்தவ வாழ்விலே பிசாசு கொண்டு வரக்கூடிய சோதனைகள் அதிகமாக இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. யோபுவின் வாழ்விலே நாம் பார்க்கின்ற பொழுது யோபு ஒன்று ஒன்றிலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாய் இருந்தான் என்று வேதம் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இப்படியாக யோபுவை குறித்து கர்த்தரே நற்சாட்சி கொடுப்பதை நாம பார்க்கின்றோம். அவனும் அப்படியே தேவனுக்கு உண்மையும் உத்தமத்தோடும் பயத்தோடும் வாழ்ந்து வருகின்றான். யோபு ஐஸ்வர்யவானாக இருந்தான். பிரியமானவர்களே, யோபுவின் வாழ்விலே சாத்தான் கொண்டு வந்த பொல்லாத சோதனையால் தன்னுடைய ஆடு மாடுகளையும் வேலை ஆட்களையும் ஒட்டகங்களையும் தன்னுடைய மகன்களையும் மகள்களையும் இழந்து சோதனையை சந்திக்க நேரிட்ட பொழுது இருபத்தி ஒன்றாம் வசனத்தில், நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்றான். தேவஜனமே, யோபு தேவனை பற்றி குறை சொல்லவே இல்லை என்று வேதம் சொல்லுகின்றது. ஆமென். உத்தமத்திலே யோபு உறுதியாக இருந்தார் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். மறுபடியும் பிசாசு வியாதியின் மூலமாக யோபுவை சோதித்த போது யோபுவின் நிலைமையை பார்த்து அவனுடைய மனைவியே, இன்னும் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறீரோ, தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொன்னபோது, தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்று தன்னுடைய மனைவியினிடத்திலே சொல்லக்கூடியதை வேதத்திலே பார்க்கிறோம். அல்லேலூயா. கர்த்தரின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, யோபுவின் விசுவாசம் எப்படியாக இருந்தது? அந்த சோதனையான காலத்திலே அவருடைய விசுவாசம் எப்படி இருந்தது என்பதை யோபு புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம், ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். அமேன், ஹல்லேலூயா. நான் போகும் வழியை என் தேவன் நன்றாகவே அறிவார் என்பதிலே முழுமையான விசுவாசத்தோடு யோபு காணப்பட்டார். இரண்டாவதாக, அவர் என்னை சோதித்த பின் அவர் அறியாத ஒரு சோதனை என்னுடைய வாழ்விலே வருவதில்லை என்பதிலே முழு உறுதியோடு யோபு இருந்ததினாலே அவர் எந்த நிலையிலும் சோர்ந்து போகாமல் அவர் ஆரம்பத்திலே எப்படி தேவனுக்கு முன்பாக உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாய் இருந்தானோ அதே போல அப்படியே கடைசி வரையிலும் நிலை நின்றதினாலே அவர் சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என்று அவர் முழு விசுவாசத்தோடு தேவ நாமத்திலே உறுதியாக நிலைத்திருந்ததின் முகாந்திரமாக வேதம் சொல்லுகின்றது. நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் யோபு புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில், கர்த்தர் யோபு யோபின் முன்னிலையை பார்க்கிலும் அவர் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. ஆமென், ஹல்லேலூயா. முன்னிலையை பார்க்கிலும் பின்னிலையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, அநேக பேர் இந்த இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்விலே எவ்வளவோ ஆசீர்வாதமான வார்த்தைகளை கேட்டிருந்தும் கூட நாம் அதை சுதந்திரித்து கொள்வதற்கு முடியாமல் போவதற்கான காரணம் என்னவென்று பார்த்தோமேயானால், சில சோதனைகள் நம்முடைய வாழ்விலே கடந்து வருகின்ற பொழுது நாம் நம்மை நம்மை உண்டு பண்ணின, இந்த பூமியை உண்டு பண்ணின நம்முடைய தேவாதி தேவனை விட்டு விலகி செல்கின்றோம். அல்லது அவரை நாம ஒவ்வொரு நாளும் மகிமைப்படுத்துவதிலே இருந்து விலகி நடக்கின்றோம். ஆமென், ஹல்லேலூயா. உலக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விடுகின்றோம். வார்த்தைகளை நன்கு கேட்கின்றோம், தியானிக்கின்றோம், எல்லாவற்றையும் செய்திருந்தும் கூட நம்பிக்கையில நாம ஸ்தோத்திர ஹல்லேலூயா விசுவாசத்துல உறுதியாக இருப்பது இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. அப்படி நம்ம விசுவாசத்திலே உறுதியாக இல்லாமல் போகின்ற பொழுது வாக்கு தத்தங்கள் நம்முடைய வாழ்விலே கிரியை செய்யாமல் போவதை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, யோபுவினுடைய வாழ்விலே சோதனை வந்த பொழுது அவர் எப்படி நிலைத்து நின்றாரோ, வியாதி வந்த பொழுது எப்படி அவர் நிலையாக விசுவாசத்தோடு தேவ நாமத்திலே நிலைத்திருந்தாரோ, அதுபோல நம்முடைய வாழ்விலும் வரக்கூடிய எல்லா சோதனைகளையும் நாம் சகித்து தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிலை நிற்கின்ற பொழுது நம்முடைய வாழ்விலே வரக்கூடிய எல்லா பொல்லாத காரியங்களும் நம்மை விட்டு விலகி அநேக ஆசீர்வாதங்கள் உண்டாகும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார் என்று நாம ஏசாயா புஸ்தகத்திலே வாசித்தது போல நம்முடைய வாழ்விலே நித்திய வெளிச்சமானவர் நம்மோடு இருக்கிறார் என்பதிலே தேவ ஜனங்கள் பிள்ளைகள் எப்பொழுதுமே விசுவாசத்தோடு நாம் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட இந்த தேவ வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த இந்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அந்த நாளிலும் ஆவியானவரே, நாங்கள் தியானித்த வசனங்களின் படியாக கர்த்தாவே, நாங்கள் அப்பா அந்த பூமியிலே என்ன சோதனைகள் வந்தாலும் நாங்கள் உம்முடைய நாமத்திலே நிலைத்திருக்கும்படியான நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். கர்த்தாவே, உம்முடைய கிருபை இரக்கமும் சதா காலம் எங்களோடு இருப்பதாக. ஆண்டவரே, இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்தீரே. உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களும் காலங்களும் நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நேரத்திலும் ஆண்டவரே மறுபடியும் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.